அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோடை பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to வெள்ளிச்சந்தை ரோடு, நாகர்கோவில் to நம்ம ஆசாரிப்பள்ளம், ஆசாரிப்பள்ளம் Medical College பக்கத்தில் பாம்பன்விளை. இதுதான் மெயின் ரோடு, பாம்பன்விளை மெயின் ரோடு. உங்களுக்கு கோயில் என்ன இருக்குது பாருங்கள். இதில் ஒரு ஏழு சென்ட் இருக்குது பார்த்துருங்க. இந்த கண்டம் கிடையாது நமக்கு, இந்த கண்டம். இந்த காம்பவுண்டு போட்டு நாலு பக்கம் காம்பவுண்டு, கரண்டெல்லாம் எடுத்திருக்காங்க. போர் இருக்குன்னு நினைக்கிறேன். போர் போட்டிருக்காங்க, போர் போட்டிருக்காங்க. என்ன இருக்குது பாருங்கள். ஒரு ஏழு சென்ட் இருக்குது. ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ். உங்களுக்கு கிழக்க பார்த்த கண்டம், அருமையான ஒரு கண்டம், கிழக்க பார்த்த கண்டம். ஃப்ரண்டேஜ் பத்து இருபது முப்பது நாற்பது ஒரு ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அடி தாராளம் வரும் உங்களுக்கு. ஒரு போர் வசதியோடு நல்ல ஒரு அருமையான இடம் ஒன்று வந்திருக்கு. பாம்பன்விளை மெயின் ரோடு என்ன இருக்குது பாருங்கள். மெயின் ரோடு இதுதான் மெயின் ரோடு, இதுதான் மெயின் ரோடு. இந்த வண்டிகளெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். பாம்பன்விளை மெயின் ரோட்டில் இருக்குது. ஏழு சென்ட், ஒரு சென்ட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டு ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. கிழக்க பார்த்த கண்டம் இன்னும் இந்த இந்த கண்டம் தான் காம்பவுண்டு போட்டு கட்டி வாழை போட்டு விட்ருக்காங்க. நெல்லிக்காய் நெல்லிக்காய் மரம் நிற்குது. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த சேனலில் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது இடங்கள் வாங்கணும், தோப்புகள் வாங்கணும், வயல்கள் வாங்கணும், வீட்டு மனைகள் வீடுகள் வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே.